மூணாவது புறமா வந்துருச்சு. என்னங்க இப்படி ஆகி போச்சு? மஞ்சரியை Vijay Sethupathi போட்டு இந்த போல பொழக்கிறாரு. அதாவது நான் வந்து டோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சார், அதை வந்து அருண் கேட்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவர் பதில் வந்து கொடுத்துட்ருக்காரு, இப்படி கை வச்சா தப்பாமா, இப்படி கை வச்சா தப்பா சொல்லு, இதே மாதிரி தான் நீ வந்து சிவா இப்படி கை வச்ச, நீ தானே வந்து நீயும் ட்ரிகர் பண்ணியிருக்கீல, நீ ட்ரிகர் பண்ண நீ ட்ரிகர் பண்ணி நீ ட்ரிகர் ஆகும்போது அதே மாதிரி அருண் நீ இப்படி பண்ணும்போது அருண் ட்ரிகர் ஆகிறதுல வந்து என்ன தப்பு? இது வந்து இப்போ அந்த ரோஸ்ட்டுக்கு பிரச்சனை மாதிரி தெரியல, இது ஏதோ உங்களுக்குள்ள பர்சனல் விஷயம் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ட் அவுட் பண்ணி இவர் வந்து மஞ்சரியை போட்டு கிளீன்னு கிழிக்கிறாரு. இதே பாயிண்ட்டை வந்து முத்துக்குமரன் சொல்லியிருப்பார், இது வந்து இந்த சாப்பாட்டுக்காக டோஸ்ட்டுக்காக நடந்த பிரச்சனை கிடையாது, இது வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்ட்டு இருப்பார். அதே ஒரு விஷயத்தான் கொண்டு வந்து Vijay Sethupathi வைக்கிறாரு. அப்போ Vijay Sethupathi வந்து முத்து என்ன சொல்கிறாப்புலையோ அதே கொண்டு வந்து ஜட்ஜ்மெண்ட்டாக கொடுக்குறாரா அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு கேள்வி வருது. ஆனால் இந்த டோஸ்ட் மேட்டரில் வந்து நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அருணுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம். போன வீடியோவில் என்னடா அருணை வந்து அந்த கிளி கிழிச்ச, போன வீடியோவில் மஞ்சரியை கிழிச்ச, இந்த வீடியோவில் என்ன அருணுக்கு சப்போர்ட் அப்படிங்கும்போது இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க தப்பு பண்ணது மஞ்சூரி அப்படிங்கிற அந்த அம்மா தான். முழு தப்பு டப்பா அருண் நம்ம வந்து அடிக்கிறது அப்புறம். ஆனால் இந்த விஷயத்தில் பிரெட் விஷயத்தில் முழுக்க முழுக்க தப்பு பண்ணது யார்? நம்ம நேற்று வீடியோ போட்டால் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மஞ்சூரி தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணது. ப்ரெட்டை வந்து போய் டோ டோஸ்ட் பண்ணேன்னு சொல்லி கேட்டது, அதுக்கப்புறம் ஜாக்லின் இது பண்ணது, அதுக்கப்புறம் அருண் பேச, இதெல்லாம் நம்ம நேற்றுக்கே வந்து பேசிட்டோம். அதுக்கெல்லாம் முடிஞ்சிட்டு அவன் வந்து இப்படி செஞ்சுருப்பான், சாரிங்க நான் வந்து இப்போதைக்கு பண்ண முடியாதுங்க, இதுதான் பிரச்சனை. உடனே கத்திடும், ஓ அது எப்படி சா என்னிடம் அப்படி நீ இப்படி கை வைக்கலாம், அதுவே என்னை ட்ரிகர் பண்ணிக்கிறது, ஆய் ஊய் அப்படின்னு சொல்லி கத்த, அப்புறம் தீபக் அண்ணன் வந்து பெருசாக கத்த, அது பெரிய விஷயம் போக அப்படியே அதெல்லாம் போச்சு இல்லையா. அதுதான் வந்து இந்த இதில் வந்து கேட்குறாரு. மொத்தத்தில் சவுண்டே வந்து சொல்லியிருப்பாங்க, மஞ்சரி வந்து ஒரு பொய் சொல்கிறவள், அதை வந்து நம்ம அப்பட்டமாக நிரூபிச்சிட்டா இன்னைக்கு காலையில் ஒரு குறும்படம் மூலியமாகவே வந்து மஞ்சரி அப்படிங்கிற நபர் வந்து பொய் சொல்லி அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி விஜய் சேதுபதியால் புழக்கப்பட்டு இருக்கிறார் மஞ்சூரி. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.